திரைப்படங்கள்லாம் நிர்வாணமா நடிக்கிறதுல கொஞ்சம் கூட தயக்கம் இல்லை அப்படின்னும் என்னோட உடம்ப பார்த்து நான் ஏன் வெக்கப்படணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க பாலிவுட் நடிகர் ராதிகா ஆப்தே. பாலிவுட் நடிகர் அஜய் தேவ்கான் தயாரிப்புல லீனா யாதவ் இயக்கத்துல ராதிகா ஆப்தே மற்றும் ஆதில் ஹுசேன் நடிச்சிருக்க படம் தான் parchete. இந்த திரைப்படம் வர 23ஆம் தேதி இந்தியால வெளியாக இருக்கு. இந்த திரைப்படத்துல ராதிகா, ஹுசைன் வர நிர்வாண படுக்கையறை காட்சிலாம் போன மாசம் இணையதளத்துல வெளியாயிருந்துச்சு. இதனால பெரிய பரபரப்பை வேற ஏற்படுத்தியிருந்துச்சு. படங்கள்ல நிர்வாணமா நடிக்கிற காட்சிகள்ல எனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படின்னும் நான் உலக சினிமாவை பார்த்து வளர்ந்தவ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நான் நிறைய பயணம் செஞ்சிருக்கேன் அப்படின்னும் இந்தியா மற்றும் வெளிநாடுகள்ல இருக்க கலைஞர்கள்லாம் மேடையில நிர்வாணமா நடிக்கிறத நான் டைரக்டாவே பார்த்திருக்கேன். என் உடம்ப பார்த்து நான் ஏன் வெக்கப்படணும் அப்படின்றதுதான் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ராதிகா ஆப்தே. ஒரு நடிகையா நான் நடிக்க என் உடலை யூஸ் பண்றேன் அப்படின்னும் நிர்வாண காட்சியில நடிக்க தயங்கவே இல்லை அப்படின்னும் நான் பாதுகாப்பான இடத்துல இருந்து தான் நடிச்சேன் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ராதிகா. நிர்வாண காட்சிகள் வெளியானதுல எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை அப்படின்னும் நான் என்னோட வேலையை தான் செய்யறேன், என் படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன், இந்த நிலையில வேற எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ராதிகா ஆப்தே.